கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களே, இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலை எந்த அளவிற்கு பரிதாபத்திற்குரியதற்காக குரியதாக இருக்கிறது என்று சொன்னால், போதைக்கு மிகவும் அதிகமாக அடிமையாகின்ற ஒரு நிலை தன்னுடைய பள்ளி பருவத்திலிருந்தே அது ஆரம்பமாகி விடுகிறது. போதையினுடைய பல வடிவங்கள் அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை தன்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். இளைய பருவம் வருகின்ற பொழுது அவர்களை ஒரு கட்டுக்கு கொண்டு வர முடியாத அளவிற்கு அந்த போதை பழக்கத்திற்கு அவர்கள் ஆளாகி விடுகிறார்கள். புகைப்பிடிப்பதிலே பல வகையான புகைப்பிடித்தல், பல ஸ்டைலில் அவன் புகைப்பிடித்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் பாலியல் குற்றங்கள்ல மிக சர்வ சாதாரணமாக இன்றைய இளைய சமுதாயம் போலி காதல் வலை வீசி, உண்மையான காதல் கூட கிடையாது அது. அவள் மீது ஒரு ஒரு பெண் இருக்கிறார் என்று சொன்னால் அவளை எப்படியாவது மயக்கி தன்னுடைய வலைக்குள்ளே கொண்டு வந்து அதன் பிறகு அவள் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியை, மிகப்பெரிய பொருளாதார சுரண்டலை, அவளுடைய வாழ்க்கையை மொத்தமாக சீரழிக்கக்கூடிய அளவிற்கு எல்லாம் இந்த இளைய பருவத்தில் இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி நமக்கெல்லாம் தெரியும். பொள்ளாச்சியில மிக சர்வசாதாரண காதல் தான் அங்கே பேசப்பட்டிருக்கிறது. அவளை விரும்புவதை போன்று நடிக்கிறான், நடித்து அவளை காதலிப்பதாக நடி நடித்துக் கொண்டிருக்கிறான். கடைசியில கொண்டு போய் அவளை ஒரு விபச்சார நிலைக்கில கொண்டு வந்து அவளை வைத்து ஆபாச படங்கள் எடுக்கக்கூடிய அளவிற்கு, அதை வச்சு அச்சு அச்சுறுத்தி காலம் ஃபுல்லா அவனுக்கு அடிமையா இருக்கக்கூடிய, அவன் சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய அளவிற்கு, ஏன் பல இடங்கள்ல தற்கொலைகள் கூட இந்த இளைய சமுதாயத்தில் தற்கொலைகள் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் சமுதாயத்தில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே காணப்படுகின்ற அனைத்து சமூக தீமைகளுக்கு பின்னாலும் சினிமா இருக்கிறது என்று சொன்னால் அதை யாருமே மறுக்க மாட்டார்கள். எப்படி சிகரெட் குடிக்கிறது சினிமாவிலிருந்து கத்துக்கிறான், எப்படி காதல் வலை வீசுவது சினிமாவிலிருந்து கற்றுக்கொள்கிறான், எப்படி போதைப் பொருட்களை பயன்படுத்துவது, மதுக்கு அடிமையாவது, இவை அனைத்தையுமே அவன் என்னது சினிமாவிலிருந்தே கற்றுக்கொண்டு வருகிறான். அந்த சமூக தீமைகள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் முழுமையாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த சினிமாவினுடைய மோகம் இவனை எந்த அளவிற்கு கொண்டு போய் அந்த சினிமா தலைவர்களை, சினிமா நடிகர்களை தன்னுடைய வாழ்க்கையினுடைய உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்கக்கூடிய அளவிற்கு, தன் உயிரை விட மேலாக கொண்டு போய் வைப்பதற்கு அவனை பார்ப்பது மாத்திரமே என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சினிமா மோகனுடைய உள்ளத்திலே எல்லா சமூக நீதி சமூக தீமைக்கு பின்னாலும் அந்த சினிமா இருக்கிறது.
அதிலும் குறிப்பாக அந்த சினிமாவுடைய நடிகர்களை, நடிகர் நடிகைகளை இவன் நேசிக்கக்கூடிய அந்த எல்லை என்னவென்று சொன்னால், ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் சீரழித்துக் கொள்கின்ற, சின்ன பின்னமாக்கிக் கொள்கின்ற ஒரு நிலைக்கு இந்த சினிமாவுடைய மோகம் அவனை ஆட்படுத்தி இருக்கிறது. கடந்த சனிக்கிழமை நடந்த நிகழ்வு இன்னும் தமிழகம் மீளவில்லை, ஏன் இந்தியா மீள, இன்னும் உலகத்தினுடைய பல மீடியாக்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வாரம் கூட ஒரு வாரம் இன்றையோடு ஒரு வாரம் முடிய போகிறது என்றாலும் அது ஏற்படுத்திய தாக்கம், பாதிப்பு இன்றைக்கும் பேசு பொருளாக. ஏன் ஜும்மாவில் நமக்கு இவ்வளவு முக்கியத்துவம் சினிமாவுக்கு கொடுத்து நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஆனால் அது ஏற்படுத்திய பாதிப்பு இன்றும் நாம் பேச வேண்டிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் அதில் பெரிய அளவு பாதிப்புக்கு உள்ளாகவில்லை என்றாலும் சமூகம் பாதிக்கப்படுகிறது, அது குறித்து பேச வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதனால் அது இன்றைக்கு இன்றைக்கும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்பாவி உயிர்கள் வெறும் நாற்ப நாற்பத்தி ஒரு உயிர்கள் மிக சர்வ சாதாரணமாக அந்த கரூரில் நடந்த ஒரு நடிகனை காண வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே மக்கள் திரண்டிருந்த அந்த கூட்டத்திலே ஏற்பட்ட நெரிசலினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இன்னும் பல்வேறு வடிவங்களில் அவர்கள் செய்த தங்களுடைய கரங்களால் அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட தீமையின் காரணமாக நாற்பத்தி ஒரு உயிர்களை இன்றைக்கு நாம் பறிகொடுத்து விட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்பு அந்த நடிகனை பார்க்க வந்தாங்கல்ல, அந்த மக்களுடைய நிலையை அவங்க எப்படிலாம் இருந்தாங்க என்பதை அங்கே கண்கூடாக பார்த்த சாட்சிகள் சொல்லிக் கொண்டு இன்னைக்கு மீடியா காலத்தை போய் அவன் பேசிட்டு இருக்கிறான். வந்தவன் எல்லாம் எப்படி இருந்தான்னு சொன்னா, காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு அவங்க வர வேண்டும், ஆனால் முதல் நாளே வந்து விட்டான். காலையில் அஞ்சு மணிக்கே வந்துட்டான். ஆனா நாளைக்கு எட்டே முக்காலுக்கு தானடா, ஒன்பது மணிக்கு தானே வரப்போறான் அவன், நீ ஏன்டா முதல்ல எப்படிதான் நான் பார்த்துடணும்ல தலைவரை, நான் பார்த்துடணும், என்ன என்னுடைய நான் யாரை ரசிக்கிறேனோ அவனை நேரில் அவனை பார்த்துடணும், கூட்டம் அதிகமாயிடும், அதுக்கு முன்னாடி நான் வந்து வந்து உட்காந்துக்கணும் என்று இவன் என்ன செய்யறான், முன்கூட்டியே திரண்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அதுல பெரும்பான்மையான போதைக்கு அடிமையானவர்கள், போதை போதை அது உள்ளூர் மக்கள் சொல்கிறார்கள், சாட்சிகள் சொல்கின்றன. அஞ்சு மணிக்கு காலையில இருந்து வந்து அஞ்சு மணில இருந்து ஆரம்பிச்சு இவன் அடிக்கிற ஆட்டம், கூத்து, கும்மாளம், சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, போதையில மிதக்கிறான், ஆடிக்கொண்டிருக்கிறான்.
வருகின்ற மீடியா ஆட்களை, பெரியவர்களை, பெரியவர் நல்ல ஏதாவது அவன் அவனுடைய அக்கறை, அவன் மீது உள்ள அக்கறையினால் இப்படி செய்யாதடா அப்படின்னு சொன்னா அது அவனுக்கு பெருசா தெரியல. எந்த அளவுக்கு மட்டமாக போகிறான் போனான் என்று சொன்னால், மீடியாக்காரன் செய்தி திரட்ட வருவான். அந்த மீடியாக்காரன் மைக்கு வச்சுட்டு செய்தி கே செய்தி கேட்டுட்டு இருக்கிறான். அவன் கழுத்துல இவன் கட்சியுடைய துண்டை போட்டு அவனை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி, நாங்க எந்த எல்லைக்கும் போவோம்டா அப்படிங்கிற அளவிற்கு இவருடைய ஆட்டம் பாட்டம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. மிக மோசமான நிலையில் இருந்திருக்கிறார்கள். பல பேருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நிழலுக்காக என்ன செய்வாங்க, ஒரு செட்டை அடிச்சிருப்பாங்க. ஒரு கடைக்கு முன்னாலும் வீட்டுக்கு முன்னாலும் குடிசைகளை போன்ற இடங்கள்ல என்னது தனக்கு நிழல் தருவதற்காக சில ஏற்பாடுகளை செய்திருப்பார்கள். அந்த செட்டு மேல தாங்காதுன்னு தெரியும், செட்டு பிடிச்சி தொங்குறான், அது மேல ஏறி நிக்கிறான். அடே அது அந்த நீ அந்த போட்டிருக்க அந்த போர்ட்டிகோல நாலு பேர் தான்டா நிக்கலாம், பத்து பேர் தான்டா நிக்கலாம், ஐம்பது பேர் நிக்கிறீங்களடா, பில்டிங் இடிஞ்சிருமேடா. எதையும் அவன் பொருட்படுத்தவே இல்லை. இப்படி அவருடைய அந்த அந்த நடிகன் வருவதற்கு முன்பாகவே இவருடைய ஆட்டம் பாட்டங்கள் இப்படி ஆரம்பித்திருக்கிறது. சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஒண்ணும் இல்ல. எட்டே முக்காலுக்கு நடக்க வேண்டிய நிகழ்ச்சி அது எவ்வளவு தாமதமாக நடந்தது என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொண்டோம். ஆனா அது வரைக்கும் அவனுடைய ஆட்டம் பாட்டம் இருந்தது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவன் போறான். மைக்கு நீட்டினா அவன் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு தரங்கெட்டவர்களாக, எவ்வளவு தருதலைகளாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். எதுக்குடா வந்திருக்கிற? ஸ்டாலினை வெட்டுவோம். எதுக்குடா வந்திருக்க? உதயநிதியை வெட்டுவோம். அட என்னடா எதுக்குடா வந்திருக்கிற? ஸ்டாலினை வெட்டுறதுக்கு ஏன்டா இங்கே வர்ற? ஸ்டாலினை வெட்டுறதுக்கு வேற இடம்ல இருக்கு, அங்கெல்லாம் போகணும். ஸ்டாலினை வெட்டுவோம், உதயநிதியை வெட்டுவோம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் கொளுத்திடுவோம். ஏடா என்ன எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்தணும்? அவனுடைய பேச்சுக்களை பாருங்கள். நீ எத்தனை மணிக்கு போ வந்த? நான் காலைல அஞ்சு மணிக்கு வந்துட்டேன். பதிமூணு வயசு பையன் பேசிக் கொண்டிருக்கிறான். தலைவரை பார்த்துடணும். எவ்வளவு மோசமான நீ அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும் பொழுது பத்திரிகையாளர்கள், உண்மையிலேயே இந்த பத்திரிகையாளர்கள் மிகப்பெரிய குற்றவாளிகள். அவன்கிட்ட போய் மைக்க நீட்டினா அவன் ஸ்டாலினை வெட்டுவேன், உதயநிதி வெட்டணும், போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்தணும். ஒருத்தி வேறொரு சந்தர்ப்பத்துல என் புருஷனை விட எனக்கு விஜயத்தான் பிடிக்கும். எவ்வளவு கே அதனுடைய பொருள் என்ன, எவ்வளவு கேவலம். அந்த புருஷன் அதுக்கு பிறகு கூட சேர்ந்து வாழ்னான்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த வீடியோ தூக்கி போட்டு உன் மகன் பார்த்தால், உன் மகள் பார்த்தால் என்னடா நினைப்பா உன்னை பத்தி? ஆனா மனசு இது மனசுல கூட வச்சுட்டு போ, வெளிப்படையா சொல்லி எனக்கு என் புருஷன்லாம் முக்கியம் இல்லை. இப்படி இவருடைய வரம்பு மீறல்.
அன்றைக்கு அந்த நிகழ்வு நடக்கவில்லை என்று சொன்னால் வேறு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துதான் இருக்கும். மக்கள் கொந்தளிச்சு போய் பேசுறான். என் கடைக்கு முன்னால் இருந்த கூரையை பித்து எறிந்து விட்டார்கள். என் கடைக்கு நெல் நெல்லுக்காக போடப்பட்டிருந்த அந்த ரூஃப் ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. மரங்களை எல்லாம் சேதப்படுத்தி விட்டார்கள். இந்த நாற்பத்தி ஏழு உயிர் பலி போனதினால் வேறு விஷயங்கள் அங்கே பேசப்படவில்லை. இல்லை என்றால் உலகத்திலேயே மகா தற்குறிகள் இவர்கள் தான் என்று அந்த மக்கள் அன்றைக்கு பேசியிருந்திருப்பார்கள். அவர்களை வழிநடத்தியவனை காரி துப்பியிருப்பார்கள். இதுக்கு இது சினிமா மோகம். இந்த சினிமா மோகத்தினால் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்கான் இவனுக்கு தெரியாது. அவன் அனைத்துமே பொய் என்று இவனுக்கு தெரியுமே. இந்த சினிமா நடிகனை அவன் அழகா இருக்கிறான், சினிமா நடிகை அழகா இருக்கிறான் அப்படிங்கிற நீ பார்க்க வர்றேன்னு சொன்னா உண்மையான அழகா அது? கிழவன் குமரன் ஆகி வேக்கப்பட்டு வந்து நிக்கிறானுங்க. தலையிலேயே முடி இருக்காது, அழகான டிசைன்ல விக்க போட்டு கொண்டு வந்து நிக்கிறான். கருப்பா இருக்கிறவனை வெள்ளையா காட்டிடுறான், கோரமா இருக்கிறவன் அழகா காட்டிடுறான். தேவைப்பட்டால் அவனுக்கு ஒரு வாளை கோரமா காட்டுவான், அதே ஆள ரொம்ப அழகுபடுத்தி உலக அழகனாக காட்டுவான். அவன் இருக்கக்கூடிய அந்த சக்தி ஆற்றல் கூட உண்மையானதா? பத்து பேர் அடிக்கிற மாதிரி, நூறு பேர் அடிக்கிற மாதிரி, பல மாடி கட்டடத்தை குதிக்கிற மாதிரி, யார் யாரையோ காப்பாத்துற மாதிரிலாம் காட்டுவானே, அந்த ஆற்றல் உண்மையில அவனுக்கு இருக்குதா? இங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் சர்வசாதாரணமா அந்த இவர் மிகப்பெரிய பலசாலியா சினிமால காட்டுறானே, யாரை பார்க்க அந்த கூட்டம் வந்ததோ அந்த விஜய உங்கள ஒருத்தர் சர்வசாதாரணமா தட்டி வீழ்த்திட்டு அவனை படுக்க வச்சுட்டு போயிடலாம். அதான் அவனுடைய அவனுடைய சக்தி, அவனுடைய ஆற்றல். அவனை வீழ்த்துகின்ற பல ஆற்றலுடைய பல பேர் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். பொய்யை காட்டுறான், அழகுல பொய், ஆற்றல்ல பொய். அவன் பேசுகின்ற வசனங்களாவது அவனுடைய உள்ளத்திலிருந்து வருகின்றதா? எவனோ எழுதி தர்றான், இவன் பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். சமூக நீதியை பேசுவான், சமூக அக்கறையோடு பேசுவான், ஆனா அதுக்கு அவனுக்கு சம்பந்தமே இருக்காது. அவன் பேசுகின்ற டயலாக்குகளை, வசனங்களை பார்த்து விட்டு அவனை தூக்கி தலையில வச்சு ஆடுறோம். எவ்வளவு மோசமாக அந்த சினிமாவுடைய மோகம் இன்றைக்கு சமூகத்திலே ஊடுருவி இருக்கிறது. நாற்பத்தி ஒரு உயிர் இன்றைக்கு பலி போனதுனால நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் நாமும் கடந்தே சென்றிருப்போம் இதை. இப்படி ஒரு மோசமான நிலையிலே அந்த மக்களுடைய நிலை இன்றைக்கு அந்த கூட்டத்துக்கு வந்தவனுடைய நிலைமை. இந்த ஒரு ரசி ஒரு த ஒரு சினிமா நடிகனை பார்க்க வேண்டும் என்பதற்காக தவிர வேற அந்த கூட்டம் கூடல.
அவர் சொல்லுகின்ற நல்ல கருத்துக்களை, புரட்சிகரமான கருத்துக்களை, சமூக மாற்றத்திற்கு வித்திடுகின்ற கருத்துக்களை கேட்க வந்து ஒருத்தவன் சொல்லியிருப்பான் பாருங்க. எவனா ஒருத்தவன் அவர் சொல்லுகின்ற கருத்துக்களை, அவர் சொல்லுகின்ற இந்த சமூக மாற்றத்திற்கு வித்திடுகின்ற அந்த ஆழமான கருத்துக்களை நான் கேட்க வந்தேன் ஒருத்தவனும் சொல்லல, எதிர்பார்க்கவும் மாட்டான். அப்படி எந்த உரையும் அங்கே இருக்க கடந்த காலங்கள்ல இல்ல. இப்ப எங்க வர்றதுக்கு அது மாதிரி தன் ஒரு நடிகன் என்பதற்காக மக்கள் கூடுகிறார்கள். அதை வைத்து இவன் ஆதாயம் அடைவதற்காக வருகிறான். இங்கே அப்பாவி மக்கள் சினிமா மோகத்தினால் செத்து மடித்து கொண்டிருக்கிறார்கள். எவற்றையெல்லாம் இழக்கிறான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் இன்றைக்கு நாற்பத்தி போர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டான். உயிரோடு இருக்கிறவன் இழக்கக்கூடியத இழக்கக்கூடிய என்னென்ன அம்சங்கள் அந்த சினிமா நடிகனுக்கு பின்னால் இவன் செல்வதனால் ஏற்பட்ட தாயுடைய அதிருப்தியை சம்பாதிக்கிறான். எந்த தாயாவது விரும்பி, தம்பி விஜய் வர்றாரு நீ போ, காலையிலே போய் நின்று எப்படியாவது அவரை பார்த்துட்டு வந்துரு, உன் வாழ்க்கையுடைய இலட்சியம் இதுதான், எந்த தாயாவது சொல்லியிருப்பாளா? எந்த தந்தை சொல்லியிருப்பானா? எந்த குடும்பமாவது அதை விரும்பி இருக்குமா? இவன் தன்னை வருத்தி கொண்டு தன் படிப்பை அலட்சியப்படுத்தி விட்டு இவனை வே வேலைக்கு போகக்கூடியவன் வேலைக்கு போகாம ஒழுங்கா சாப்பிடாம தண்ணி குடிக்காம மயக்கம் அடிச்சு விழுவதை எந்த தாய் விரும்புவாள்? தாய் விரும்பல. இவன் தாயை புறக்கணிச்சுட்டு போறான். சமூகம் அவர்களை தற்குறி என்று பேசுகிறது. நன்றாக பார்க்கிறோம். இன்னைக்கு நல்லவன் யாருமே சொல்ல அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்கள் இதற்கு முன்னாடி அவர்கள் என்ன மாதிரி பேட்டி அளித்தார்கள், என்ன நடந்திருக்கிறது இதை என்று பார்த்து சமுதாயம் என்ன செய்ய அவங்கள நல்லவங்க எல்லாம் சொல்லவே இல்லை. உன் குடும்பத்திலே உன் தாய் உன் தந்தை உன்னை வெறுப்பதற்கு இந்த சினிமா மோகம் அந்த நடிகனுக்கு பின்னால் செல்வது காரணமாக அமைகிறது. சமுதாயம் உன்னை தருதலை தற்கொலை என்று சொல்வதற்கு உன்னுடைய சினிமா மோகம் உனக்கு காரணமாக அமைகிறது. உன் எதிர்காலத்தை வாழ்க்கையை மொத்தமாக நீ அங்கே தொலைத்து விட்டு வந்து நிற்கிறாய். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு களமாகத்தான் சினிமா இருக்கிறது. இதிலே நம்ம என்ன நம்முடைய சமூகம் சமுதாயம் இதை உணராமல் அவனுக்கு பின் எவ்வளவு பெரிய சமூக தீமைகளுக்கெல்லாம் இது காரணமாக இருக்கிறது என்பதை அலட்சியப்படுத்தி விட்டு கொண்டு போய் தலைவன் ரேஞ்சு கொண்டு போய் வைக்கிறீங்களே, எப்படி அவனுக்கு தலைவன் ஆகுவான்? அவன் என்ன சாதித்து விட்டான்? சினிமாவில யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை படித்து நடித்து இவனுக்கு கூட இவன் தன்னை அலங்கரித்துக் கொள்வது கூட தெரியாது. அதுக்கு தனியாக மேக்கப் மேன் வருவான், மேக்கப் உமன் வருவாங்க. என்ன ட்ரெஸ்ஸை போடணும், என்ன மாதிரி நடிக்கணும், என்ன மாதிரி ஆக்ஷன் காட்டணும், அவன் சொல்லித்தரதை செஞ்சுட்டு போற ஒரு ரோபோட்டை விட மோசமான ஒரு படைப்பு தான் அந்த சினிமாக்காரன். அவனுக்கு பின்னால் இன்றைக்கு இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது, சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களை நோக்கி இஸ்லாம் இளைஞர்களை அழைக்கிறது. இதில் அதிகமான இளைஞர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார் என்பதனால் அவர்களுக்குரிய செய்தியை நம்ம சொல்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மஹ்ஷர் நிழலே இல்லாதனால், ஒவ்வொருவரும் வெப்பத்தினால், சூரியனுடைய சமீபம் நமக்கு முன்னால் இருப்பதனால் பாதிப்பிற்கு உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழு சாராருக்கு, ஏழு கூட்டத்தாருக்கு நிழல் தந்து கண்ணியப்படுத்துவான், அவரை பாதுகாப்பான். அதுல யார் ஒரு ஒரு சாரார் யார் தெரியுமா? இளைஞர்கள். தன்னுடைய இளமை பருவத்தை, வாலிப பருவத்தை வணக்கத்திலே கழிக்கிறானே, அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்து அவனை அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறானே, அவனுக்கு அந்த நாளில் நிழல். ஏழு பேருக்கு, அரசர்களுக்கு என்று அந்த பட்டியல் நீளுகிறது. ஏழு சாராரை பற்றி பேசுகிறது. அதிலே நீ இளைஞனாக இருக்கின்ற பொழுது உன்னுடைய உன் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பருவம் அது. நீ தடம் புரண்டு தருதலையாக போவதற்குரிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு உன் குடும்பத்தை, இந்த சமூகத்தை, உன் சந்ததிகளை சரியான பாதையிலே வழிநடத்தி அவர்களுக்கு தேவையான உலகியல் வாழ்வாதாரங்களை ஏற்படுத்தி தருவதற்குரிய அந்த தளமாகவும் களமாகவும் அது இருக்கிறது. அந்த இளைய பருவத்தை நீ இறைவனுக்கு பயந்து அவனுடைய வணக்க வழிபாடுகளின் உன்னை நீ செலுத்தினாய் என்று சொன்னால் உனக்கு அங்கே கண்ணியம். நிழல் இல்லாத நாளில் உனக்கு நிழல், அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல். மாத்திரமில்ல, இந்த இது போன்ற அந்த பண்புகள், இறைவனுக்கு வழி இறைவனை வழிபடுகின்ற, அவனுக்கு கீழ்ப்படுகின்ற இந்த பண்புகள் அந்த இறைவனுக்கு நிறை உன்னை நெருக்கமாக ஆக்கி வைக்கும் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். இந்த சினிமா நடிகன் சினிமா மோகத்தினால் உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டு செல்லாமல் நீ சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் வணக்க வழிபாடுகளின் பால் உன்னுடைய கவனத்தை செலுத்து. அல்லாஹ்வை அஞ்சு. இந்த மாதிரி நடக்கிறோமே, சரியானது தானா? இது எவ்வளவு மோசமான பாதிப்புக்குரியது என்பதை நான் நடக்க என்னுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் சரியாக அமைந்திருக்கிறதா என்பதை நீ சீர்தூக்கிப்பார்.
சீர்தூக்கி பார்த்தா அல்லாஹ் பயப்படுவ. அல்லாஹ்வை பயந்தால் அஞ்சு நாள் இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்விற்கு நெருக்கமானவனாக, அல்லாஹ்வுடைய பிரியத்திற்குரியவனாக நீ மாறிவிடுவாய். திருமறை குர்ஆன் பேசுகிறது. உலகத்துல எவற்றையெல்லாம் நீ இழப்பதற்கு காரணமாக இருக்கிறதோ அவை அனைத்தையுமே உனக்கு இஸ்லாம் பெற்றுத் தருகிறது. உன்னுடைய இளைய பருவம் தான் திசை திரும்புகின்ற, தடுமாறுகின்ற வாய்ப்பு தருகின்ற அந்த இளைய பருவத்திலே நீ உன்னை ஒரு சரியான முஸ்லீமாக வாழ வேண்டும் என்று நீ விரும்பினாய் என்று சொன்னால், அந்த அடிப்படையில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்தினாய் என்று சொன்னால், எவற்றையெல்லாம் இந்த சினிமா மோகத்தால் நீ இழந்து போகிறாயோ அவை அனைத்தையுமே இழக்காமல் உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ள முடியும். தாயுடைய அன்பு உனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். நீ உணர்ந்த உண்மையான இஸ்லாமியனா இருந்தா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, உலகிலே நட்பு பாராட்டுவதற்கு நான் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் உன்னுடைய தாய். அடுத்தது யார் அல்ல யார சொல்லலாம்? உன் தாய். அடுத்தது யார சொல்லலாம்? உன் தாய். அடுத்தது உன் தந்தை. உன் தாயையும் தந்தையும் இப்படிதான் நீ நேசிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருப்பதை நீ உணர்ந்து கொண்டால் இந்த போலி தலைவர்கள், நடிகர்கள் உங்களுக்கு ஒரு காலம் தலைவராக மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் நேசிக்க வேண்டும், அவர்களை வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் உனக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை, தூதருடைய நேசத்தை உன் உள்ளத்தில் வைத்தால், அல்லாஹ்வுடைய தூதரை வழிகாட்டியான எடுத்துக்கொண்டால், ஒழுக்க கேடர்கள், சினிமா நடிகர்கள் பெரும்பாலும் ஒழுக்க கேடர்களாகத்தான் இருக்கிறார்கள். சினிமா நடிகைகள் பெரும்பாலும், விதிவிலக்குகள் இருக்கலாம், அதுக்குள்ள நுழையில நானு. ஒவ்வொரு சினிமா நடிகர் நடிகைக்கு பின்னாலும் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கைகள் எந்த அளவுக்கு விமர்சிக்கப்படுகிறது நம்ம தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் அவன் மீது ஒரு மோகம், அவனுக்கு பின்னால் செல்ல வேண்டும், அவனை தலைவனாக்கி பார்க்க வேண்டும். ஆனா நீ தலைவனாக்கி பார்க்கிற, அவன் உன்னை தொண்டனா உண்மையிலே ஏத்துக்கிறானா? இஸ்லாமிய அளவுகோல் வச்சு பாருங்க. ஒரு நல்ல தலைவன் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்கன்னா, நீ அவனுக்காக பிரார்த்திப்ப, அவன் நலன் நீ நாடுவாய். யாருடைய நலனை? உன் தலைவனுடைய நலனை நீ நாடுவாய், அவனுக்காக நீ பிரார்த்திப்பாய். அவன் பதிலுக்கு தொண்டனுடைய நலன் நாடுவான், தொண்டனுக்காக பிரார்த்திப்பான். அவன் தான் உண்மையான தலைவன். நடந்திருக்காங்க கரூர் நடந்துச்சா? சுயநலத்தோடு மாத்திரம் நடந்திருக்கு. தொண்டனை பற்றி ஒரு சின்ன அக்கறை கூட அங்கே இல்லை.
இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்காது. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, குறிப்பாக சகோதரிகளும் இதிலே நிறைய பங்கு இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். இஸ்லாத்தின் பால் திரும்புங்கள், இறை தூதருடைய பாதையிலே திரும்புங்கள். இஸ்லாம் உங்களுக்கு குறிப்பாக இளைய பருவமாக இருக்கட்டும், அதையும் கடந்த பருவமாக இருக்கட்டும், இந்த போலிகளை கண்டு ஏமாந்து விடாதீர்கள். உங்களை வழிகெடுக்கக்கூடிய, சீர்கெடுக்கக்கூடிய அனைத்து சமூக தீமைகளுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த சினிமா மோகத்தால், சினிமா நடிகர்களுக்கு பின்னால் செல்வதால் உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதீர்கள். உலக வாழ்க்கை மாத்திரமல்ல, உங்களுடைய மறுமை வாழ்க்கையும் மிக நாசத்திற்குரியதாக அமைந்துவிடும். வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் காத்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.